Praise the Lord. தினம் ஒரு தகவல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், இந்த உலகத்திலே பலரும் பலமுறை சிந்திக்கிற ஒரு காரியம், எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, என்னை சமாதானப்படுத்த யாரும் இல்லை, என்னை வழிநடத்துவதற்கு ஒருவரும் இல்லை. என்று சொன்னால் எல்லா நிலையிலேயும் நான் நெருக்கப்படுகிறேன், நான் எல்லா நிலையிலேயும் பல சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறேன். அந்த வேளையிலே என்னுடைய நண்பர்கள் எனக்கு உதவி செய்கிறார்கள், என்னுடைய உறவினர்கள் என்னை சமாதானப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் பலரும் பலமுறை சொல்கிறார்கள். ஆனாலும் பாருங்கள், 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 4வது வேதவசனத்திலே இப்படி சொல்லப்படுகிறது, எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உலக மனிதன் நமக்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் சரிதான், உலகத்திலே நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நம் உடன்பிறப்புகள் இல்லையா, இப்படி பல நிலையிலே இருக்கிறவர்கள் என்ன ஆறுதல் சொன்னாலும் அவர்களாலே நமக்கு ஒரு நிலையான ஆறுதலை கொடுக்க முடியாது, ஒரு நிலையான சமாதானத்தை கொடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய கடவுளாலே, பிதாவாகிய தேவனாலே, கிறிஸ்து என்னும் இரட்சகராலே நமக்கு ஒரு நிலையான சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆகவே ஆண்டவரை பின்பற்றி வாழ நாம் முயற்சி செய்வோம். உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிலையில இருந்தாலும், ஒருவேளை உடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், சமூகம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை பார்க்கிற இடத்திலே உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது படிக்கின்ற இடங்களிலே உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம், பல நிலையிலே இந்த உலகத்திலே நமக்கு நெருக்கங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு இல்லையா? ஆனாலும் பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஆறுதல் அளிக்கிற தேவனாகிய கடவுளிடத்திலே நாம் கேட்போம். நமக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கிற கடவுள் நம்மிடத்திலே இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரே நமக்கு ஆறுதல் அளிக்கிறவர். நாம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய தேவைகளை சொல்லுவோம் என்று சொன்னால், நம்முடைய பிரச்சனைகளை அவருடைய சமூகத்திலே வைப்போம் என்று சொன்னால், நிச்சயமாகவே நமக்கு ஆறுதல் அவராலே கிடைக்கும். ஆறுதலை கொடுக்கிற நம் ஆண்டவரை சார்ந்து வாழுவோம். நம்முடைய சகல உபத்திரவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, சகல உபத்திரவங்களிலும் ஆறுதல் கொடுக்கிற தேவன் நீர். பலவிதமான போராட்டங்கள் இந்த உலகத்திலே என்னை நோக்கி வருகிறது இல்லவா? பல விதமான பிரச்சனையின் மத்தியில் இருக்கிறேன், யார் எனக்கு இந்த உபத்திரவத்திலே விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரை தேடி கொண்டிருந்த அந்த ஒரு போராட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நேரத்திலே கர்த்தர் ஆறுதல் கொடுப்பீராக.
இந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. என் தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி, சமாதானத்தை கொடுத்தார் என்று சொல்லி, ஆறுதல் கொடுத்தார் என்று சொல்லி ஒரு நாள் இவர்கள் சாட்சியாய் நிற்க இவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தருள்வீராக. இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிற அத்தனை பேரை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து தருளும். மீட்பரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்தி சமாதானத்தின் பாதையிலே வழிநடத்தி செல்வாராக. ஆமேன்.